natrinai padal. மருதம் குயவன் கூற்று பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை தோழி தலைமகளது குறிப்பு அறிந்து வாயிலாகப் புக்க பாணன் கேட்ப, குயவனைக் கூவி, இங்ஙனம் சொல்லாயோ என்று குயவற்குச் சொல்லியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். கண்ணி கட்டிய கதிர் அன்னு. உண்குரல் நொச்சி தெரியல் சூடி. யாறு கிடந்தன்ன அகல் நெடுந் தெருவில். சாறு என நுவலும் முது வாய்க் குயவ. இதும் ஆங்கண் நுவன்றிசின் மாதோ. ஆம்பல் அமன்ற தீம் பெரும் பழனத்துப். பொய்கை ஊர்க்குப் போவோயாகி. கை கவர் நரம்பின் பனுவர் பாணன். செய்த அல்லல் பல்குவவை ஏற்று. ஐது அகல் அல்குல் மகளிர் இவன். பொய் பொதி கொடுஞ் சொல் ஓம்புமின் எனவே. அரும்பு கட்டிய கதிர் போன்ற ஒள்ளிய பூங்கொத்தினையுடைய நொச்சி மாலையைச் சூடி, யாறு கிடந்தாற் போன்ற அகன்ற நெடிய தெருவின் கண்ணே யாவரும் அறிய இற்றை நாளால் இவ்வூரிலே திருவிழா நடவா நின்றது, எல்லீரும் போந்து காணுங்கோள் என்று கூறிச் செல்லுகின்ற அறிவு வாய்ந்த குயவனே, ஆம்பல் நெருங்கிய இனிய பெரிய வயலும் பொய்கையுமுடைய ஊரின் கண்ணே நீ செல்வாயாகி, ஆங்குள்ள மகளிரை அழைத்துக் கூறிய எயிற்றினையும் மெல்லிதாய்கன்ற அல்குலையுமுடைய மங்கைமிர் கை விரும்புதற்குக் காரணமான நரம்பினையுடைய யாழிலே பாடும் இசைப்பாட்டு நுவலவல்ல பாணன் செய்த துன்பங்கள் மிகப் பலவாகி வளர்வனவாயின. ஆதலின் இப்பாணன் உள்ளால் பொய்யை நிரப்பி வைத்து மேலால் மெய்ம்மையைக் கொண்டு மூடி நுவலுகின்ற கொடிய சொல்லிலே கண்ணருள் செய்யாது நும்மைப் பாதுகாத்துக் கொள்ளுங்கோள் என்று முதலில் நீ திருவிழா நடப்பதை நுவன்று கொண்டு போவதுடன் இதனையும் கூட்டி அவ்விடத்துள்ளார்க்குக் கூறிப் போவாயாக. சங்ககாலத்தில் நொச்சி மாலை அணிந்து திருவிழா குறித்து அறிவிக்கும் குயவனிடம் ஆம்பல் நிறைந்த ஊருக்குச் செல்லும் நீ அங்குள்ள பெண்களிடம் ஒரு பாணனைப் பற்றி எச்சரிக்கை விடு. அவன் யாழில் வல்லவன். ஆனால் பொய்யான வார்த்தைகளால் துன்பம் விளைவிப்பான். அவனது கொடிய சொற்களில் இருந்து உங்களைப் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று கூறு என தலைவி கூறுகிறாள்.